بسم الله الرحمن الرحيم.
பெரும்பாலான முஸ்லிம்கள் தான் பிறந்த மார்க்கத்தில் உறுதி இல்லாமல் இருப்பதும், அல்லாஹுவை பயப்படும் விஷயத்தில் உறுதி இல்லாமல் இருப்பதும் காரணம் என்ன அப்படின்னா, அல்லாஹுவை எப்படி விளங்கணுமோ அப்படி விளங்காம இருக்கிறது தான் காரணம். உதாரணமா, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா தன்னிடத்தில் பிரார்த்தனை செய்வதை பத்தி சொல்லித்தரான். அதே மாதிரி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தன்னுடைய தேவைகளை அல்லாஹ்விடத்தில் கேட்பதை பற்றி சொல்லித்தர்றாங்க. துஆ செய்யணும்னு சொல்லி தந்திருக்காங்க. ஆனா எப்படி செய்யணும்னு சொல்லி தந்திருக்காங்கிற விஷயத்தை நாம கவனிக்காதனாலதான் அல்லாஹுவை எந்த முறையில் ஏற்கணுமோ அந்த முறையில ஏற்காம இருக்கும். இப்ப நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நான் அல்லாஹ்வை நம்பிதான்ப்பா இருக்கேன், அல்லாஹ்வை தொழுவ தான் செய்யறேன், ஆனா இந்த உலகத்துல வேண்டியது என்பதை நம்ம தான் தேடி அடைஞ்சிக்கிறணும், அல்லாஹ் தருவான்னு சும்மா வீட்டுல இருந்தா சரி வருமா? அதுக்காண்டி அல்லாஹ் வீட்டுல இருங்கன்னு சொல்லல, அதற்குரிய முயற்சிகளை செய்யணும் அப்படின்னு தான் சொல்றான். ஆனா மனிதர்கள் நம்புவது முழுமையாக தன்னுடைய உழைப்பை மட்டும். நாம எந்த அளவுக்கு முயற்சி செஞ்சு இந்த உலகத்துல சம்பாதிக்கிறோமோ அதுதான் அப்படிங்கிற நம்பிக்கை முழுமையாக அவங்களுடைய உள்ளத்துல இருக்கும். இந்த விஷயத்துல அல்லாஹ்வை சார்ந்து எதுவும் இருக்காது. ஏதாச்சும் ஒரு பெரிய சிக்கல்ல மாட்டிக்கிட்டோம், ஆனால் என்ன முயற்சி செஞ்சுமே நம்மளுக்கு எந்த விதமான ஒரு வருமானமும் வரமாட்டேங்குது அப்படின்னா நம்ம உடனே அல்லாட்ட கையேந்துவோம். பெருமைமிக்கவர்களே, அல்லாஹ் துஆ செய்ய சொல்லி நம்மளுக்கு சொல்லி தர்றான். குர்ஆன் ஷரீஃப்ல நிறைய நம்ம பார்க்கிறோம். ஆனா அதே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா சொல்றான், உங்களை படைக்கும் போதே உங்களுடைய தக்தீர்களை நான் எழுதிவிட்டேன். உங்களுடைய ரூஹுகளை படைக்கும் போதே நீ இந்த உலகத்துல என்னென்ன நீ சம்பாதிப்ப, என்னென்ன ரிசுக் உனக்கு இருக்கு, என்னென்னத்தை நீ சாப்பிடுவ, என்னென்னத்தை குடிப்ப, என்னென்னத்தை அனுபவிப்ப, இப்படி எல்லாத்தையும் எழுதிட்டதாக சொல்றான். அதில் சிறு பகுதியை கூட அனுபவிக்காமல் உனக்கு மரணம் வராது அப்படிங்கிறத அல்லாஹ் உறுதியா சொல்றான்.
அப்ப அப்படி இருக்கும்போது அப்ப அல்லாஹ் என்ன சொல்றாங்கிறத நம்ம வந்து ரொம்ப மெயினா கவனிக்க மறந்துட்டோம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா என்னிடத்தில் இப்படி பிரார்த்தியுங்கள், இப்படி துஆ செய்யுங்கள்னு சொல்லிட்டு நிறைய இடத்துல சொல்லி தர்றான். ஆனா எந்த இடத்துலயாவது இந்த உலகத்தை பற்றிய ரிசுக்குகளை என்னிடத்தில் அதிகமாக கேளுங்கள் அப்படின்னு அல்லாஹ் எங்கேயாச்சும் சொல்லி தருவானாண்டா? இல்ல. பல நபிமார்கள் செஞ்ச துஆக்களை சொல்லி காமிக்கிறான். எல்லோருமே மறுமையை சார்ந்துதான் துஆ கேட்பாங்க. ஏன் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த லைலத்துல் கத்ருடைய இரவுல ஒரு இரவில் நாம் ஒரு வணக்கம் செய்தால், ஒரு இரவு முழுதுமோ அல்லது சில மணி நேரமோ நாம் வணக்கம் செய்தால் 83 வருடங்களுக்கும் அதிகமாக தொடர்ச்சியாக இரவில் நின்று வணக்கம் செய்த நன்மைகள் எழுதப்படுது ஒரு லைலத்துல் கத்ர் இரவை அடைந்தால். அப்போ ஒரு மனிதன் வந்து தன்னுடைய வாழ்க்கையில எத்தனை லைலத்துல் கத்ர் அடைவான் அப்படிங்கிறத வச்சு அவனுடைய வணக்க காலங்கள், வருடங்களுடைய எண்ணிக்கை வந்து கூடிக்கிட்டே போகுது. ஆனா அப்படிப்பட்ட அமல் செய்யக்கூடிய காலத்தில் இரவில், அப்படி நம்மளுடைய அமல்கள் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய அந்த இரவில் நாம என்னத்தை பத்தி அதிகமா துவா செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, யா அல்லாஹ் எனக்கு ரிசுக்கத்தா, என்னுடைய வியாபாரத்துல அதத்தா இதத்தா, நான் ஊடு கட்டணும், காடி வாங்கணும், இப்படிதான் நாம துவா செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மனைவியான ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் கேட்கிறாங்க, இந்த இரவில் நான் என்ன அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும் அப்படின்னு. அதுக்கு பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுக்கறாங்க, அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃப்வ ஃபஅஃபு அன்னி. தன்னுடைய பிழை பொறுக்க தேடுவதை பற்றி சொல்லி கொடுக்கறாங்க. தன்னுடைய குடும்பத்துக்காக அதை கேளு இதை கேளு அப்படின்னு சொல்லி கொடுக்கல. அப்ப இந்த துஆ என்பது மறுமையை சார்ந்து அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை நாடி உன்னுடைய கவனம் இருக்கணும். நாளை மறுமையினுடைய வாழ்க்கையில உன்னுடைய வாழ்க்கை உன்னுடைய நிலை பாதிப்புக்குள்ளானதாக இருக்கக்கூடாதுங்கிறத நோக்கமாக கொண்டுதான் அல்லாஹும் குர்ஆன் ஷரீஃப்ல பல துஆக்களை சொல்லி தர்றான். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அந்த வகையில வழிகாட்டுறாங்க. ஆனா நாம என்ன செய்யறோம் அப்படின்னா, அதை ஒரு ஓரமா விட்டுட்டு இந்த உலகத்தை சார்ந்தே நாம கேட்டுக்கிட்டே இருக்கோம். இதனாலதான் நம்மளுடைய துஆ வந்து கபூலியத் ஆகுறது இல்லை.
இந்த துவாக்கெல்லாம் கேட்டு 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 அல்லாஹ் கபூல் செய்யாதனால, தராதனால அல்லாஹ் மேல இவனுக்கு வந்து ஒரு விரக்தி. அதனால நம்புறேன், ஆனா இந்த விஷயத்துல நான் உழைச்சாதான் அப்படிங்கிற மாதிரி அதுல ஈமான் இழந்துடுறான். அல்லாஹு தான் ரிசுக் அளிக்கிறாங்கிற விஷயத்துல அவனுடைய எண்ணம் வந்து வேற மாதிரி வேலை செய்ய ஆரம்பிச்சிருது. பெருமைமிக்கவர்களே, இந்த ஒரு விஷயத்தை நல்லா நம்ம வந்து மனசுல வச்சுக்கிறணும். அல்லாஹ் என்ன சொல்றாங்கிறத நம்ம விளங்குனா தான் அது நம்மளுக்கு வாழ்க்கையில நடைமுறைப்படுத்த முடியும். இப்ப தன்னுடைய குடும்பத்துல ஒருத்தரை வந்து ஒரு வேலை விஷயமா நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா, ஒரு 60 கிலோமீட்டர் தூரத்துல இருக்கக்கூடிய ஒரு ஊருக்கு ஒரு வேலையை முடிச்சுட்டு வர்றதுக்காண்டி அனுப்புறோம். அப்போ ஒரு வாகனத்துல போயிட்டு வர்றாரு அப்படின்னா 60 கிலோமீட்டர் தூரம் அப்படின்னா போறதுக்கு ஒரு மணி நேரம், அங்க உள்ள வேலையை முடிக்கிறதுக்கு ஒரு மணி நேரம், இல்லை அதற்கு குறைவாகவே இருக்கலாம். அங்க இருந்து திரும்பி வர்றதுக்கு ஒரு மணி நேரம், அவ்வளவுதான். அப்படிங்கிறப்ப நம்ம என்ன கொடுப்போம், எவ்வளவு போறதுக்கு செலவுக்கு காசு கொடுப்போம் அப்படின்னா, கண்டிப்பாக போயிட்டு வர்றதுக்கு போதாத அளவுக்கு நம்ம காசு கொடுத்து அனுப்ப மாட்டோம். ஏன்னா நம்மளுக்கு தெரியும் இங்க இருந்து போறதுக்கு என்ன செலவாகும், வர்றதுக்கு என்ன செலவாகும், அங்க எதுவும் டீ காஃபி எதுவும் சாப்பிட்டா என்ன செலவாகும் அப்படிங்கிறது நமக்கு தெரியறனால அந்த தேவைக்கு குறைந்த அளவுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்க மாட்டோம், கொடுக்க மாட்டோம். சற்று கூடுதலாகவே நம்ம கொடுத்து தான் அனுப்புவோம். இது லாஜிக். எல்லா குடும்பத்திலையும் இப்படிதான் வந்து ஒரு வேலையை வாங்குவோம் ஒரு மனிதர்கிட்ட சொல்லி. ஆனா இவர் என்ன செய்யறாரு டிஃபரெண்டா அப்படின்னா, சரி நான் போய் அங்க போய் அந்த 60 கிலோமீட்டர் தூரம் தாண்டி அந்த ஊர்ல போய் அந்த வேலையை முடிச்சுட்டு வரணுமா, சரி அப்பனா எனக்கு இந்த ஜாமான்லாம் ரெடி பண்ணுங்க. என்ன அப்படின்னு கேட்டா, ஒரு டிஃபன் பாக்ஸ்ல ஒரு 10 சப்பாத்தி வச்சிருங்க, இன்னொரு டிஃபன் பாக்ஸ்ல ஒரு பிரியாணி ஃபுல்லா நிறச்சி வச்சிருங்க, இன்னொரு டிஃபன் பாக்ஸ்ல ஒயிட் ரைஸு நல்ல மீன் குழம்பு அந்த மாதிரி ஒன்று நிறச்சி தந்துருங்க, அப்புறம் ஒரு ஆட்டை அறுத்து 2 கால் சப்பையை நல்லா பொரிச்சு அதை ஒரு பேக் பண்ணி தந்துருங்க. இப்படிலாம் உணவு வகைகளை வந்து என்ன செய்யறாரு அப்படின்னா அடுக்கிறாரு. அப்படியே அங்க தங்கிட்டு வர்றதுக்கு அப்படியே ஒரு ரூம் போடுறதுக்குள்ள காசு தந்துருங்க அப்படின்னு. நாம ஒருத்தர்கிட்ட, நம்ம குடும்பத்துல உள்ள ஒருத்தர்கிட்ட இப்படிப்பட்ட ஒரு வேலையை ஒப்படைச்சு நான் போயிட்டு வர்றதா இருந்தா எனக்கு இதெல்லாம் எனக்கு தேவைப்படும் அப்படின்னு ஒருத்தர் நம்மள்ட்ட சொன்னா அவரை பத்தி நம்ம என்ன நினைப்போம்? என்னடா லூசு பையில போயிட்டு ஒரு மணி நேரத்துல திரும்புற வேலை, போறதுக்கு காடிக்கு பெட்ரோல் ஊத்துறதுக்கு இவ்வளவு செலவாகும், டோல் செலவு ஆகும், அங்க போய் டீ காஃபி இல்லைன்னு எது சாப்பிட்டா கூட இவ்வளவு செலவு தான் ஆகும். அதை தாண்டி உனக்கு எக்ஸ்ட்ரா 100 200ன்னு நாங்கள் தந்திருக்கிறோம், அது போக இல்லாம நீ இப்படிலாம் கேட்குறியாடா அப்படின்னு கேட்டா ஒருத்தரை நம்ம எப்படி பைத்தியக்காரன், எதுக்குமே உதவாதவன் அப்படின்னு நம்ம நினைக்கிறோமோ அதே மாதிரிதான் அல்லாஹ் நம்மளை பார்க்கறான். அல்லாஹ் நமக்கு உரிய ரிசுக்குகளை எழுதி, உணவு வகைகளை எழுதி, தங்குமிடம் வசதிகளை எழுதி எல்லாத்தையும் முன்கூட்டியே நமக்கு தந்ததாக அல்லாஹ் சொல்றான். இதையெல்லாம் தந்துட்டு நீ இந்த பூமிக்கு போ, உனக்கு தேவையான எல்லாத்தையும் நான் உனக்கு தந்திருக்கேன், போய் இதை அனுபவித்து எனக்கு பிடித்தமான வாழ்க்கையை வாழ்ந்து அமல் செஞ்சு என்னிடம் திரும்பி வா அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டா, இங்க உட்காந்துக்கிட்டு எனக்கு அதத்தா இதத்தா அப்படித்தா இப்படித்தா மாளிகையத்தா இப்படின்னு கேட்டா என்ன லாஜிக் இருக்கு அதுல? இதனாலதான் அல்லாஹ் இப்படிப்பட்ட துஆக்களை பெரும்பாலும் கபூல் செய்வது இல்லை. இந்த மாதிரி எந்த நபிமார்கள், வலிமார்கள், நாதாக்கள், சீதேவிகள் இப்படி அல்லாஹ்ட்ட ஏன் கேட்கல அப்படின்னா, அந்த உதாரணத்துல ஒத்து பார்த்தா அது வெக்கமான விஷயம். என்னடா ஒரு 60 கிலோமீட்டர் தூரத்துல போய் இந்த வேலையை முடிச்சிட்டு வான்னா டிஃபன் பாக்ஸ்ல பிரியாணி, ஒயிட் ரைஸு, அங்கிட்டு 10 சப்பாத்தி, பட்டாணி குருமா, என்ன இது, இதெல்லாம் வாழ்க்கைக்கு அடையாளமா அப்படின்னு ரொம்ப இழிவா நம்ம பேசுவோம். பெருமைமிக்கவர்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம்மளுடைய துஆவை இந்த உலகத்துல கபூல் செய்யணும் அப்படின்னா எப்படிப்பட்ட துஆவை கபூல் செய்வான் அப்படின்னா நல்லா தெரிஞ்சுக்கிறங்க. மறுக்காமல் கபூல் செய்யக்கூடிய துஆக்கள் எவைகளாக இருக்கும் அப்படின்னா, மௌத்தை சார்ந்து நீங்கள் கேட்பது, பாவத்திலிருந்து மன்னிப்பு கேட்பது, பாவத்தை செய்ய விடாமல் பாதுகாக்கும் பொறுப்பை நீயே எடுத்துக்கொள்ளியா அல்லாஹ் என்று தன்னுடைய எல்லா பொறுப்புகளையும் எல்லா வாழ்க்கை நடைமுறைகளையும் அவன்கிட்டயே ஒப்படைக்கிறது. இப்படி இந்த உலகத்தில் நீங்கள் கேட்பதாக இருந்தாலும் கூட, இந்த உலகத்தை பற்றி கேட்பதாக இருந்தாலும் கூட, அது மறுமையை சார்ந்ததாக, மறுமைக்கு உதவி செய்யும் ஒரு வஸ்துவை நீங்க கேட்கிறீங்க, அதற்கு உதவக்கூடிய ஒரு விஷயத்தை நீங்க அல்லாஹ்ட்ட கேட்கிறீங்க அப்படின்னா அல்லாஹ் அதை தருவான்.
இந்த துனியா சார்ந்து நீங்க கேட்குறீங்க அப்படின்னா தரவும் செய்யலாம், தராமலும் இருக்கலாம். தர்றதுக்கு உத்தரவாதம் இல்லை. இப்படிதான் அல்லாஹ் கபூல் செய்யக்கூடிய விஷயங்களை நம்ம பார்க்கணும். அதே மாதிரி அல்லாஹ் உங்களை அவனுடைய நேசனாக, அவனுடைய நெருங்கிய ஒரு அடியானாக அல்லாஹ் நம்மை கபூல் செய்து விட்டால், சில பேர்கள் அவன் முன்கூட்டியே தேர்ந்தெடுப்பான். அந்த மனிதர்களை அப்படியே ஒதுக்கி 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 அப்படியே அந்த லைனுக்கு கொண்டு வருவான். இப்படிப்பட்ட மனிதர்கள் அந்த நடைமுறைகளை விளங்காமல் என்னதான் மண்டி போட்டு இந்த உலகத்துல நான் அப்படி வாழணும் இப்படி வாழணும்னு கேட்டாலும் அல்லாஹ் கொடுக்க மாட்டான். ஏன்னா அவனுக்கு தெரியும், நீ கேட்கிற இதையெல்லாம் கொடுத்தா நீ அந்த புடியிலிருந்து விலகி போயிருவேங்கிறது அல்லாஹ்வுக்கு தெரியும். அதனால கொடுக்க மாட்டான். பேன்புமிக்கவர்களே, இந்த விஷயத்தை ஒரு மனிதன் உணர்ந்துட்டான் அப்படின்னு சொன்னா எதை அல்லாட்ட கேட்கணும் எதை கேட்க கூடாதுங்கிற விவரம் தெரிஞ்சிடும். அப்ப ஒரு மனிதன் தன்னை அல்லாஹ்வுடைய கபூலியத்துக்காக, அல்லாஹ்வுடைய நெருக்கத்துக்காக அவனை அல்லாஹ்விடத்தில் ஒப்படைத்து விட்டான் என்று சொன்னால், அல்லாஹ் அதை கபூல் செய்து விட்டான் என்று சொன்னால், இந்த உலக வாழ்க்கை உங்களுக்கு ஒரு சிரமமாகவே இருக்காது, ஒரு கஷ்டமாகவே இருக்காது. இந்த உலகத்தில் இலகுவாக வாழக்கூடிய பொறுப்பை, நீங்கள் வாழ்ந்து முடிக்க வேண்டிய பொறுப்பை அல்லாஹ் பொறுப்பெடுத்துக் கொள்வான். எனவே பேன்புமிக்கவர்களே, அல்லாஹுவை விரும்பி அவனுடைய நேசத்தை நாடி இந்த உலகத்தில் வாழக்கூடியவன் அதிகமாக எனக்கு தா என்று கேட்க மாட்டான். அதிகமாக கேட்கிறவன் கொடுத்தா அல்லாஹ்வுடைய அந்த பிடியிலிருந்து விலகி போயிருவாங்கிறத அல்லாஹ் பார்க்கிறான். அப்ப இது ஒரு பயணம் மாதிரி. ஒரு பயணத்துல ட்ரெயின்ல போய்கிட்டு இருக்கோம், ஒரு ஊரை போய் சென்று அடையணும். அடையிறவன் எப்படி போவான்? ஒரு பிரியாணி சட்டி நிறைய சோறாக்கிக்கிட்டா போவான். போற இடத்துல ஏதாவது வாங்கி குடிச்சிக்கிருவான், வாங்கி சாப்பிட்டுக்கிருவான். நோக்கம் போய் சென்று அடைய வேண்டிய இடம்தான். அப்படிதான் இந்த உலகத்துல ஒரு முஃமினானவன் வாழ கத்துக்கிறணுமே தவிர, அது வேணும் இது வேணும் அப்படின்னு கேட்டு அல்லாஹ் தராததுக்கு ரெண்டு காரணம் இருக்கு. ஒண்ணு, அல்லாஹ் ஏற்கனவே ஒரு கொடுத்த விஷயத்த நீ இன்னும் அதிகப்படியா கேட்கிற, தேவையில்லாம கேட்கிற அப்படிங்கிறனால ஒண்ணு.
இன்னொன்னு, இப்படியெல்லாம் கொடுத்தா நீ என்னுடைய பிடியை விட்டு நீ என்ன செஞ்சிருவ, இந்த துனியாவின் மீது மோகம் கொண்டு போயிருவ அப்படிங்கிறனால கொடுக்காம இருக்கணும். மொத்தத்துல இப்படி சாத்தியம் இல்லாமல் கேட்கும் துஆவை வைத்து அல்லாஹ் எனக்கு தரல அப்படின்னு அல்லாஹ் மேல கோபம் கொண்டு நாம் அவனை விட்டு விலகி வாழ்வது என்பது நமக்கு தான் நஷ்டமே தவிர அவனுக்கு அல்ல என்பதை நாம உணரணும் இன்ஷா அல்லாஹ்.